வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நல்ல மாணவன். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தலைமை ஆசிரியர் கோபமாக வகுப்பிற்குள் நுழைந்தார். மாணவர்கள் பயந்து கொண்டு எழுந்து நின்றனர். மேஜைக்கு முன்னே வந்து நின்று கொண்டே தலைமை ஆசிரியர் எல்லோரையும் ஒரு முறை ஏற இறங்க பார்த்தார். ஒரு போலீஸ் அதிகாரி திருடன் யார் என்று கண்டுபிடிக்க முயல்வதைப் போல இருந்தது அவரது பார்வை. எல்லோரும் அப்படி அப்படியே உட்கார்ந்திருக்க வேண்டும், யாரும் எழுந்திருக்க கூடாது, எங்கேயும் போகக்கூடாது என்று கட்டளையிட்டார். என்ன ஏது என்று ஒன்றும் புரியாமல் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டனர். நான் ஒவ்வொரு புத்தக பையையும் சோதனை போட போகிறேன். ஏன் தெரியுமா? கொஞ்ச நேரம் நிறுத்தினார். மாணவர்களுக்கு இன்னும் ஆச்சரியமாக இருந்தது. உங்கள் வகுப்புக்கு ஆசிரியர் வரவில்லை என்பதால் அடுத்த வகுப்பில் போய் அமர்ந்து பாடம் படிக்க சொன்னேன். ஆனால் அந்த வகுப்பில் உள்ள ஒரு பையனின் ஆங்கில இலக்கண புத்தகம் காணாமல் போய்விட்டது. அந்த வகுப்பில் தேடினேன், யாரிடமும் இல்லை. உங்கள் வகுப்பில் யாரோ ஒரு பையனிடம்தான் இருக்கிறது. நிச்சயம் இங்கேதான் இருக்கிறது. யாராவது தெரியாமல் எடுத்து வைத்திருந்தால் கொடுத்து விடுங்கள். தெரியாமல் செய்தால் அது சிறு தவறுதான். அதை நான் மனப்பூர்வமாக மன்னித்து விடுவேன் என்றார் தலைமை ஆசிரியர். யாரும் ஒன்றும் பேசவில்லை. இடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை. யார் திருடி இருக்கலாம் என்ற எண்ணத்தில் ஒருவரை ஒருவர் சந்தேகத்துடன் பார்த்து கொண்டனர். வகுப்பறை ஒரே அமைதியாக இருந்தது. அந்த வகுப்பறை இதுபோல் என்றுமே அமைதியாக இருந்ததே இல்லை. ஒவ்வொருவர் முகத்தையும் தலைமை ஆசிரியர் பார்த்து கொண்டே வந்தார். அவரது பார்வையை அவர்களால் சந்திக்க முடியாமல் தலையை தொங்க போட்டுக்கொண்டு எதையோ தேடுவது போன்ற பாவனையில் உட்கார்ந்திருந்தார்கள். இனிமேல் கேட்பதில் பிரயோஜனமில்லை என்று காரியத்தில் இறங்கினார் தலைமை ஆசிரியர். ஒவ்வொருவர் பையையும் சோதனை போட்டார். புத்தகங்களை புரட்டி பார்த்தார். யாரிடமும் அந்த புத்தகம் இல்லை. அந்த புத்தகம் சிவப்பு அட்டை போட்டிருக்கும். ரென்னன் மார்டின் என்பவர்களால் எழுதப்பட்டது. இவ்வாறு காணாமற் போன புத்தகம் பற்றி விளக்கம் கூறிக்கொண்டே சோதனை செய்தார். வகுப்பில் பாதிக்கு மேல் சோதனை செய்தாயிற்று. யாரிடமும் அந்த புத்தகம் இல்லை. தலைமை ஆசிரியருக்கு களைப்பு அதிகமாயிற்று. நம்மிடம் இப்படி வேலை வாங்குகிறார்களே இந்த மாணவர்கள் என்று இன்னும் கோபம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அவர் கோபத்துடன் அவசர அவசரமாக சோதனையை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருந்தார். முத்து என்பவன் அருகில் வந்து, முத்து, உன் புத்தக பையை எடுத்து வெளியே வை என்றார். அவனும் எடுத்து வைத்தான். புத்தகங்கள் எல்லாவற்றையும் பார்த்தார். அந்த புத்தகம் அதில் இல்லை. ஆனாலும் முத்து பயந்தவன் போல் விழித்து கொண்டு நின்றான். அவனது பார்வையை பார்த்ததும் புரிந்து கொண்ட தலைமை ஆசிரியர், நீதானே எடுத்தாய் என்று அதட்டினார். நான் எடுக்கவே இல்லை சார் என்று வாய் குளறியபடி பதில் சொன்னான் முத்து. அந்த மாணவர்களுக்கு தரப்பட்டிருந்தது சாய்வு மேஜையாகும். அதற்குள்ளே புத்தகங்கள் வைத்துக் கொள்ள அறை உண்டு. முத்து பயந்தபடி தலைமை ஆசிரியர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான்.
தலைமை ஆசிரியருக்கு அவன் மேல் இப்போது முழுமையாக சந்தேகம் வந்துவிட்டது. உன் சாய்வு மேஜையில் என்ன இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன் என்று தலைமை ஆசிரியர் கையை விட்டார். முத்துவுக்கு உயிரே போனது போல் ஆகிவிட்டது. தலைமை ஆசிரியருக்கோ திருட்டை கண்டுபிடித்து விட்டது போல உணர்ந்தார். அங்கே ஒரு புத்தகம் கனமான அட்டையுடன் இருந்தது. எடுத்து பார்த்தால் சிவப்பு அட்டை. அவருக்கு ஒரே கோபம். திருட்டு வேலையா செய்கிறாய் தடிப்பயலே என்று முத்துவை அருகிலே இழுத்து கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். இல்லை சார் என்று முத்து தடுமாறினான். நீ பதில் எதுவும் பேச வேண்டாம். உன்னை பள்ளியை விட்டே வெளியே அனுப்பப் போகிறேன். அப்பொழுதுதான் திருட நினைப்பவர்களும் பயப்படுவார்கள் என்று முத்துவை அழைத்தார். சார், இது ஆங்கில இலக்கண புத்தகம் அல்ல என்று முத்து உளறியபடி கூறினான். பின்னே திருடியதும் அல்லாமல் பொய் வேறு பேசுகிறாயா என்று பாய்ந்தார் தலைமை ஆசிரியர். இது வந்து நாவல் புத்தகம் சார் என்றான் முத்து. நாவலா? ஆமாம் சார், இதன் பெயர் இளிச்சவாயன், ரஷ்ய நாவல் சார் என்றான் முத்து. இளிச்சவாயனா? தலைமை ஆசிரியர் ஏளனமாக கேட்டார். மாணவர்கள் இதை கேட்டதும் இதுதான் சந்தர்ப்பம் என்று கொள்ளென்று சிரித்து விட்டார்கள். முத்துவுக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. தலைமை ஆசிரியருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கோபம் குறையத் தொடங்கியது. புத்தகத்தை அப்பொழுதுதான் பிரித்து பார்த்தார் தலைமை ஆசிரியர். இளிச்சவாயன் என்று கொட்டை எழுத்தில் இருந்தது. நாவல் புத்தகமா இது? வகுப்பறைக்குள் பாடம் படிப்பதை விட்டுவிட்டு கதை புத்தகமா படிக்கிறாய்? அதனால்தான் நீ மதிப்பெண்கள் குறைவாக வாங்குகிறாய் என்று அவன் காதை பிடித்து திருகினார். முன்னே கோபமாக அடித்த வேகம் இப்பொழுது இல்லை. வேறு ஒரு காரணத்திற்காக அவனை அடித்ததும் இல்லாமல் அறிவுரை வேறு கூறத் தொடங்கினார். இனிமேல் பள்ளிக்கூடத்திற்கு பாட புத்தகங்களை தவிர வேறு புத்தகங்களை கொண்டு வரவே கூடாது என்று எல்லோரையும் எச்சரித்தார். இது நான் படிப்பதற்காக கொண்டு வரவில்லை சார். என் தந்தை நூல் நிலையத்தில் வாங்கி வந்த புத்தகம். இன்று அபராதம் இல்லாமல் திருப்பித் தரும் நாள். அவரால் கொண்டு போய் தர முடியவில்லை என்பதால் என்னிடம் கொடுத்து அனுப்பினார். காலையில் நூல் நிலையத்திற்கு போக நேரமில்லை, அதனால் மாலையில் போய் தரலாம் என்றிருந்தேன் என்றான் முத்து. ஒரு மாதிரியாக எல்லா பைகளையும் சோதனை போட்டு முடித்தார் தலைமை ஆசிரியர். ஆனால் புத்தகம் கிடைக்கவில்லை. தவறாக நினைத்து முத்துவை அறைந்து விட்டோமே என்று மன வருத்தப்பட்டார். மாணவர்களே, நாம் பள்ளிக்கூடத்திற்கு நல்லவைகளை கற்கதான் வருகிறோம். இதை நாம் மறந்துவிடவே கூடாது. புதிய விஷயங்களை படிக்க வரும்போது நாம் பொறுப்புள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். ஒரு பையன் கவனம் இல்லாமல் புத்தகத்தை காணாமல் போட்டுவிட்டதால் எத்தனை மாணவர்களை சந்தேகப்பட நேர்ந்தது. எத்தனை மாணவர்களை கஷ்டப்படுத்தி விட்டோம் பார்த்தீர்களா? இனிமேல் நீங்கள் உங்கள் பொருட்கள் மேலே கவனமாக இருக்க வேண்டும் என்று தலைமை ஆசிரியர் தமது மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். அப்போது மாணவர்கள் வணக்கம் ஐயா என்று ஒரே குரலில் கூறி எழுந்து நின்றார்கள். தலைமை ஆசிரியர் திரும்பி பார்த்தார். ஆங்கில ஆசிரியர் வாசலில் நின்று கொண்டிருந்தார்.
மன்னிக்கவும், வகுப்புக்கு வருவதற்கு சிறிது தாமதம் ஆகிவிட்டது என்று அவர் தலைமை ஆசிரியரிடம் வருத்தம் தெரிவித்தார். இது உங்கள் வகுப்பா என்று கேட்டுக்கொண்டே தலைமை ஆசிரியர் ஆசிரியரை பார்த்தார். அப்பொழுது தலைமை ஆசிரியருக்கு ஒரு ஆச்சரியம் காத்து கொண்டிருந்தது. அவரது கண்கள் ஆச்சரியத்தால் பெரிதாக விரிந்து கொண்டன. இத்தனை நேரமும் எந்த புத்தகத்திற்காக எல்லா மாணவர்களுடைய புத்தக பைகளையும் சோதனை போட்டு தேடிக்கொண்டிருந்தாரோ அந்த சிவப்பு அட்டை புத்தகம் ஆங்கில ஆசிரியரின் கையில் இருந்தது. உங்கள் கையில் என்ன புத்தகம்? இதுவா ரெனன் மார்டின் என்றார் ஆசிரியர். உங்கள் புத்தகமா இது? தாருங்கள் பார்க்கலாம். இது அடுத்த வகுப்பில் சுந்தரம் என்ற மாணவன் இருக்கிறானே, அவன் புத்தகம் என்றார் ஆசிரியர். இந்த புத்தகம் உங்களிடம் எப்படி வந்தது? காலையில் முதல் மணி அடித்ததும் அவன் வந்து என்னிடம் தந்துவிட்டு போனான். அவனிடம் நான் நேற்றே கேட்டிருந்தேன். மாணவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. புத்தகத்தை ஆசிரியரிடம் கொண்டு போய் கொடுத்துவிட்டு நம்மையெல்லாம் இந்த சுந்தரம் மாட்டிவிட்டானே என்று மாணவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சைகையால் பேசிக் கொண்டனர். எங்கே அந்த சுந்தரம்? போய் அவனை அழைத்து வாருங்கள். ஒரு பையன் வேகமாக அடுத்த வகுப்பை நோக்கி ஓடினான். சுந்தரத்தின் ஞாபக மறதியால் எவ்வளவு துன்பம் பாருங்கள். வந்ததும் என் அறைக்கு அனுப்பி வையுங்கள் என்று தலைமை ஆசிரியர் புறப்பட்டார். சுந்தரத்தை அழைத்து கொண்டு அந்த பையன் வந்தான். சுந்தரம், இந்தா உன் புத்தகம். என்னிடம் தந்துவிட்டு திருட்டு போய்விட்டது என்றா தலைமை ஆசிரியரிடம் புகார் செய்தாய்? இதை எடுத்துக்கொண்டு தலைமை ஆசிரியரை போய் பார் என்று ஆங்கில ஆசிரியர் புத்தகத்தை கொடுத்தார். இதோ இந்த புத்தகத்தையும் வாங்கி கொண்டு போ என்று முத்து சிவப்பு அட்டை புத்தகத்தை காட்டினான். எல்லா மாணவர்களும் இளிச்சவாயன் என்று கத்தினார்கள். சுந்தரம் அவமானத்தால் தலையை தொங்க போட்டு கொண்டான். என் ஞாபக மறதியால் உங்களுக்கெல்லாம் தொந்தரவு தந்துவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், இனிமேல் இப்படி இருக்க மாட்டேன் என்று சுந்தரம் நாத்தழுதழுக்க கூறினான். சிரித்த மாணவர்கள் இப்பொழுது அமைதியாக இருந்தார்கள். தலைமை ஆசிரியர் அடிக்கப் போகிறார் என்ற பயத்துடன் சுந்தரம் மெதுவாக நடந்து கொண்டிருந்தான். இவன் நன்றாக அடிவாங்கப் போகிறான் என்று மாணவர்கள் கற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். தலைமை ஆசிரியரோ ஒரு பெரிய பிரச்சனை தீர்ந்தது என்று மகிழ்ச்சியுடன் தன் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தார். இனிமேல் நான் எதையும் மறக்க மாட்டேன், நன்றாக நினைவில் வைத்துக் கொள்வேன் சார் என்று கூறியபடியே சுந்தரம் தலைமை ஆசிரியர் அறையை விட்டு வெளியே வந்தான். அவன் முத்துவிடம் மன்னிப்பு கேட்பதற்காக போய்க் கொண்டிருந்தான். முத்துவோ இனிமேல் கதை புத்தகத்தை பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வருவதில்லை என்ற உறுதியுடன் வகுப்பில் உட்கார்ந்திருந்தான். ஒரு புத்தகம் எத்தனை எத்தனை நிகழ்ச்சியை உண்டு பண்ணிவிட்டது பார்த்தீர்களா என்று ஆங்கில ஆசிரியர் வகுப்பில் அருமையாக பேசிக் கொண்டிருந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.